கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொள்ளும் போது இல்லை, நமக்கு எல்லாருக்கும் ஆண்டவர் தாராரு, கொடுக்குறாரு. ஆனால் அது காலப்போக்கில் விசுவாசத்தை விட்டு நழுவ வைக்காதபடிக்கு காத்துக்கொள்ள வேண்டும். ஒரு ஆமென் சொல்வோமா? தேவைக்கு மாத்திரம் இருங்கள். ஹல்லேலூயா. நமக்கு என்ன தராரோ ஆண்டவர் அதை மாத்திரம் கெட்டியாய் பிடித்து கொள்ளுங்கள். வேதம் சொல்கிறது, அவனவனுக்கு நான் கொடுத்திருக்கிறேன். உங்களுக்கு ஆண்டவர் ஸ்பெசிஃபிக்காக கொடுத்துருக்காரு. உங்கள் தனிப்பட்ட முறையிலும் அவரவர்களுக்கு அளக்கப்பட்டதனமோ அந்த அளவில் வாழுங்க. இவர் வந்து இப்படி தான் வாழ வேண்டும் என்று அளக்கப்பட்டபடினால அவர் அப்படி வாழ்கிறாரு. நாம் வந்து இப்படி தான் வாழ வேண்டும் என்று தேவன் தீர்மானித்தபடினால இப்படி வாழ்கிறோம். எல்லா நோக்கம் என்னென்ன, எப்படியாகிலும் நித்திய ஜீவனை மனிதன் சுதந்திரிக்க வேண்டும். ஆமென். எப்படியாகிலும் இந்த பூமிக்குரிய வீடெல்லாம் அழிந்து போகிறது. இந்த பூமியில் நீங்கள் பார்க்குற எதுவுமே உங்களுக்கு சொந்தமாக போக போகிறது கிடையாது. கிறிஸ்தவர்களுக்கு நிலையான நகரம் இங்கே இல்லை. வரப்போகிறதை மனுஷன் நாடி தேடுகிறோம். இம்மைக்குரிய லாபத்திற்காக அல்ல, மறுமைக்குரிய லாபத்திற்காக வாழ வேண்டும். ஒரு ஆமென் சொல்வோமா?